வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் மாத பலன் வருகிற செப்டம்பர் 2025 ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் தனித்தனியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகிற செப்டம்பர் 2025 மாத பலன்களாக விரும்பும்படியான லாப செயல் காரியங்களில் முன்னேற்றமும் அதற்கான முனைப்புடனும் சுறுசுறுப்புடனும் காரியங்களை ஆற்றி முன்னேறக்கூடும். லாப ஆதாய பணவரவுகளுக்கு வழிவகுத்து பணி செய்யக்கூடும். அதனால் லாபங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தின் வருங்கால பண விவகாரங்களையும் சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் கருத்து பரிமாற்றம், முதலீடு, ஆயுள் காப்பீடு வகையிலும் தங்கத்தில் முதலீடு என எதில் செய்வது என்று குடும்ப உறுப்பினர்களிடம் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வருவீர்கள். இதில் கருத்து வேறுபாடுகளை களைந்து ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வரக்கூடும். தெய்வ அனுகூலத்தால் பணி இடத்திலும் சக பணியாளர்கள் நல்ல ஒத்துழைப்பு நல்குவதாலும் வியாபார பண விவகாரங்கள் சற்று சங்கடத்திற்குள் ஆழ்த்தினாலும் கூடுதல் முனைப்புடன் செயல்பட திட்டம் விடுவீர்கள். வீட்டில் தாயார், வாகனம், சுக சௌகரியங்கள் அனைத்திலும் அந்நியர் தலையீடு இருக்கக்கூடும். இருப்பினும் செலவுகள் செய்து சமாளித்து வரக்கூடும். குழந்தைகள் விளையாடும் பொழுது சுகாதார குறைவு ஏற்படாமல் பாதுகாப்புடனும் எச்சரிக்கையுடனும் விளையாட கற்றுக் கொடுத்தல் அவசியம் என்பதை உணர்வீர்கள். இல்லையென்றால் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடும். அலுவலகம் மற்றும் சேவை தொடர்பான பணியிலும் விரும்பும்படியான அர்ப்பணிப்பு, செயல்திறன் கண்டு பிறரிடம் பாராட்டு கௌரவம் கிட்டும், மரியாதை உயரும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். வருங்கால பிரயாணம், வியாபாரம், புதிய அடுக்குமாடி குடியிருப்பு, புதிய வாகனம், கணவன் மனைவி, நண்பர்கள் அந்யோன்யம் இனிமையுடனும் தெய்வ சங்கல்பத்தாலும் ஆசீர்வதிக்கப்பட்டு அனுபவித்து வருவதும் அனுபவிக்கப் போவதையும் கண்கூடாக உணரும் தருணமாக இருக்கக்கூடும்.
என்பதை உணர்வீர்கள். அலுவல் மூத்த அதிகாரிகளுடன் கலந்துரையாடல், பழமையும் புதியனவும் மாற்றங்கள் செய்ய வேண்டிய இலாகா செயல்பாடுகளுக்கான தருணம், காரிய வெற்றி என்பதையெல்லாம் உணர்ந்து செயல்படக்கூடிய வேண்டிய முக்கியத்துவம் பற்றி கலந்துரையாடி மகிழ்வீர்கள். குலதெய்வ, இஷ்ட தெய்வ, தந்தை, மூத்தோர் நல் வழிகாட்டிகள் ஆசிகளால் நிம்மதி பெறக்கூடும். கூடுதல் அதிர்ஷ்ட பணவரவு மறைத்து வைத்து சேமிக்கக்கூடும். மூத்தோர் உதவி, ஒத்துழைப்பு அனைத்து விஷயங்களில் உங்களை வழிநடத்தி செல்லக்கூடும். அதனால் லாபங்கள், லாப முதலீடுகளுக்கு மூத்தோர் ஆலோசனை மற்றும் தகுந்த நிபுணர்கள் உதவியுடன் கலந்தாலோசித்து செயல் காரியங்களை ஆற்றி நிம்மதி பெறக்கூடும். இந்த மாதத்தில் அலுவலில் சில நாட்கள் ஓய்வு அல்லது விடுப்பு எடுத்து தெய்வ காரியம், குழந்தைகளுடன் மகிழ்ந்து ஓய்வு நாட்களில் விருந்து கேளிக்கை, உல்லாசமான இடங்களுக்கு சென்று வருதல் என மகிழ்ந்து அனுபவிக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.